குரு புகாச்சரணம் குரு பதாச்சரணம் அடைந்திட்டேன் தனைத்தான் அறிந்து நான் குருநாதா குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன் குருவாய் வந்தை யாட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனைநாதா சண்முகா சரணம் சரணம் காத்திடுவாய் காத்திடுவாய் சந்தகுடுவாய் காத்திடுவாய்நாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கருப்பதம் மறுவாய் தகப்பன் தாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி வலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி பித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடயான மருள் புரிவாய் செல்வமுத்துக்குமரா மும்மர மகண்டிடுவாய் அடிமுடியறியவுண்ணா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தனிவேல் முருகாஜீரனாய் எட்டு குடி குமராயேவல் பில்லி எட்டை பகைவர் தூதுவாதகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எங்கள் முருகானே என்னுள்ளரிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருவாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகே ஜகத்குருவின் கருடையவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமல மகத்திடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் வாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா ஆண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவர மெனக்கருள் வீரே வெண்ணமலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே வேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவே மயிலத்து குருகாணி மனத்தகத்துள் வந்திடுவீர் தஞ்சமலை வடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழு மலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையகத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அஜயாத நஞ்சத்தில் அறிவாதனீயருள்வார் அறுவடை குமரா மகிழேறி வந்திடுவாய் பணிவதே என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் தந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக்கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேரா உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே தந்து அமர்த்திடுவார் கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியண்ணி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்தள் நீர் அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமா யானெனதற்ற மெய்ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் தன்முகநாதா ஆகமேத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடும் சிவனுமாய் தழுதியில் நீ வருவாய் பரம்பொருளான ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொளியாய் முருகாவுடனே நீ வாவாவா தேவாதி தேவா சிவகுருவாவா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பன யாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதத்துடரோய் மைகண்ட தெய்வமே வித்தையாலகை தந்தா அபயமெந்தல்கிறேன் அமைதியை வேண்டி வா வாவென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கே அச்சம் அகத்திடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதுன்னருளே அருள்வதும் தடனேயாம் முன்னருளாலே தாழ் வணங்கிட்டேன் அட்டவாசி தேனில் கிளைத்திடவே செய்துவிடு அருள்வொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுபிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் சந்த குருநாதா சந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடத்தை அருள்வழிவிட்டவனை அகலாதிருத்திடுவார் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரோ சித்தியிலே பெரிய சித்தி சித்தினி அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய் சிவனைப் போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா கந்தகுருநாதா கதருகிறேன் கேட்டிடுவாய் தாளினைத்தேன் கொண்டிடுவாய் திருவருச்சக்தியைத் தந்தாட்கொண்டிடுவாய் சத்ருப்பகைவர்களைசண்முகஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகராப்பாற்றும் தென்கிழக்கு திசையிருந்து வீரபந்தோ காப்பாற்றும் ும்னை திருவருடால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னைத் திரள்